மதராஸி படம் ரொம்ப அருமையா வந்திருக்கு. உண்மையிலேயே எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்ட்டு. உண்மையிலேயே சூப்பரா பண்ணியிருக்காரு சிவகார்த்திகேயன். என்டையர் மூவியுமே நம்ம மைண்ட்ல நிக்கிற சிவகார்த்திகேயன். அதாவது நீங்க ஆரம்பத்துல பார்க்கும்போது வித்யுத் வந்து பயங்கரமா காமிப்பாங்க, வில்லன் போர்ஷன் சூப்பரா இருக்கு. சிவகார்த்திகேயனோட ஒரு படி மேல காட்டுவாங்க. ஆனா இந்த படத்துக்கு அந்த மாதிரி தான் இருக்கணும். ஆக்சுவலா வில்லன் போர்ஷன் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தா மட்டும் தான் படம் மனசுல நிக்கும். வில்லனை பயங்கரமா காமிச்சாங்க. நமக்கு என்ன தோணும்னா, வில்லன் இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்காரு, ஹீரோ எப்படி அடிப்பாரு, ஹீரோ எப்படி அடிச்சிருவாரு, அது ஒரு லாஜிக் மிஸ்டேக்கா இருக்க போது சும்மா அப்படி ஒப்பேத்த போறாங்கன்னு பார்த்தோம். அப்படி கிடையாது. ஹீரோக்கு ஒரு டிசார்டர் இருக்க மாதிரி காமிச்சு அது மூலியமா ஒப்பேத்தின விதம் உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருக்கு, அருமையா வந்திருக்கு. உண்மையிலேயே சான்ஸே இல்ல. ஏஆர் முருகதாஸ் ப்ரூவ் பண்ணிருக்காரு. ஆக்சுவலா ஒரு கம்பேக்கா இருக்கும். அனிருத்தோட மியூசிக் நல்லா இருக்கு, சாங்ஸ் இன்னும் கொஞ்சம் பெட்டரா பண்ணிருக்கலாம். இதை தாண்டி ஓவரால் இந்த படம் ஒரு ரெண்டரை மணி நேரம் மூணு மணி நேரம் இருக்கு அப்படின்னாக்கா கொஞ்சம் அங்கங்க லேக் போகத்தான் செய்யுது, கொஞ்சம் கிராஃப் டவுன் ஆகுது, இல்லைன்னு சொல்லல. பட் ஆனா நீங்க ஒரு படமா பார்த்துட்டு வெளில வரும்போது உங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணி அனுப்புது இந்த படம் ஒரு நல்ல படம் அப்படின்னு சொல்லணும். சான்ஸே இல்ல, சூப்பர் படம். எல்லாரும் ஃபேமிலியோட பாருங்க. வயலன்ஸ் கொஞ்சம் அதிகமா தான் இருக்கும், ஏன்னா அந்த மாதிரியான படம் ட்ரைலர்லயே நமக்கு தெரியும். அதை தாண்டி வேற ஆபாசம்ன்ற எதுவும் கிடையாது. தாராளமா பார்க்கலாம், ஃபேமிலியோட பார்க்கலாம், நல்ல படம்.
அனி அனிருத் எப்படி சார் இசையமைச்சிருக்காரு?
அனிருத்தோட மியூசிக் சூப்பரா இருந்துச்சு சார். குறிப்பா ஒரே இடம் கிளைமேக்ஸ் போர்ஷன்ல அந்த ஹீரோ ஹீரோயினோட போர்ஷன்ல கொடுத்துருப்பாரு மியூசிக். சான்ஸே இல்ல. சீட்ல உட்காந்துருக்க எல்லாருமே எழுந்து நம்ம வந்து கை தட்டக்கூடிய அளவுக்கு இருக்கும் மியூசிக். சாங்ஸ் இன்னும் கொஞ்சம் பெட்டரா பண்ணிருக்கலாம்.
கூலி
பட் ஆனா உண்மையிலே ஓவரால் பார்க்கும்போது நம்மள சாட்டிஸ்ஃபை பண்ணி வெளில அமைச்சிருக்கு படம்.
சார், கூலிக்கும் மதராசிக்கும் இசையமைச்சிருக்காருல்ல, அதுக்கு என்ன டிஃபரெண்ட் இருக்கு?
புரியல சார்.
கூலி படத்துக்கும் மதராசிக்கும் இசையமைச்சிருக்காரு.
இல்ல, எனக்கு தெரிஞ்சு மதராசி கொஞ்சம் பெட்டர்னே சொல்லுவேன்.
பெட்ரு கூலி படத்தோட பெட்ரு
மதராசி பெட்டர் சொல்லுவேன். ஏன்னா கூலி வந்து not up to the expectation. Madrasi super, உண்மையிலேயே வேற லெவல், நல்ல ஒரு கம்பேக்.
சூப்பர் பண்ணிருக்காருல்ல. சரி,
சிவகார்த்திகேயன் வேற லெவல் சார். உண்மையிலேயே சொல்றேன், சினிமால அடுத்த லெவல் போயிட்டார் சிவகார்த்திகேயன். உண்மையிலேயே அவரோட நடிப்பு வெளியே தெரியுது. அப்படி பயங்கரமா அவரோட டிரான்ஸ்ஃபர்மேஷன் பார்க்க முடியுது உள்ள. சூப்பர் உண்மையிலேயே. எல்லாரும் ஃபேமிலியோட பாருங்க, நல்ல படம். துப்பாக்கின்றது ஒரு மாஸ்டர் பீஸ் சார். அது ஆக்சுவலா அது கிட்ட இதுக்கப்புறம் ஏஆர் முருகதாஸ் எடுக்கிற படம் கூட அது கிட்ட போக முடியாது கண்டிப்பா. அது அது அப்படி செட் ஆயிடுச்சு உண்மையிலேயே. பட் இது வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு நல்ல படம் உண்மையிலேயே. சிவகார்த்திகேயன் ஒரு சூப்பர் படம் இது உண்மையிலேயே. அவரோட கெரியர்ல ஒரு நல்ல படம் சொல்லலாம்.
ஏஆர் முருகதாஸ் படத்தோட ம- முந்தின படத்தோட இந்த படத்தை கம்பேர் பண்ண முடியுமா?
ஆஹ் இல்ல சார், அவரோட படங்கள்ல நீங்க கஜினில இருந்து ரமணால இருந்து தீனால இருந்து எல்லாம் பாத்தீங்கன்னா அதெல்லாம் ஒரு மாஸ்டர் பீஸ் இல்லைன்னு சொல்லல. பட் ஆனா இந்த படமும் ஒரு நல்ல படம். ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு எடுக்கிறார், தர்பாருக்கு அடுத்து எடுக்கிறார் தமிழ் சினிமாலன்னும் போது ஒரு நல்ல ஒரு படம் நல்லா தான் எடுத்திருக்காரு உண்மையிலேயே. சூப்பரா வில்லனை காமிச்ச விதம் எல்லாமே நல்லா இருந்துச்சு, நல்லா இருக்கு, பார்க்கலாம்.
Thank you thank you thank you.